அனைவருக்கும் terkattiman ராதாவின் வணக்கங்கள். இன்னைக்கு என்ன தகவல் பார்த்தீங்கன்னா, நம்ம Chennai யில் அனகாபுத்தூர்ல வந்து ஆதி தமிழ் குடிகளான Chennai வாசி மக்களை வந்து அந்த இடத்தையும் அந்த மக்களையும் அப்புறப்படுத்தக்கூடிய ஒரு செயலை வந்து கொடுங்கோன்மை ஆட்சி திமுக செஞ்சுக்கிட்டு இருக்கு. சரி, எதனால அந்த நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஹ் கம் சமீப காலமா வந்து ஆஹ் மழை பெஞ்சுன்னா Chennai யில வந்து வெள்ளப்பெருக்கு ஏற்படுறதை நீங்க எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அதனை முன்னிட்டு ஆஹ் ஆக்கிரமிப்புகளை பூரா அகற்றணும். அதனாலதான் வந்து நீர்நிலைகள் வந்து ஆக்கிரமிப்பு இருக்கிறதுனாலதான் தண்ணீர் போக மாட்டுது அப்படின்ற ஒரு முடிவு எடுத்து கருவ இருக்க மக்களை ஆக்கிரமிப்பு கூட அகற்றுறாங்க அப்படின்ற தகவலை சொல்லியிருக்காங்க. அதாவது சரி, ஓகே, அப்படி பார்த்தோம்னா நம்மளுக்கு என்ன கேள்வி வருதுன்னா, அது என்ன ஏழை எளிய மக்கள் இருக்கக்கூடிய குடிசைகளும் சின்ன சின்ன வீடுகளும் நடுத்தர மக்களும் அப்பாவிய மக்களுடைய குடிசைகள் மட்டும் இடிக்கப்படுது. அங்க இருக்கக்கூடிய பெரிய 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 பணக்கார முதலைகள், பெரிய கார்பரேட் நிறுவனுடைய கட்டிடங்களோ அவருடைய ஆக்கிரமிப்புகளோ எதுவுமே இடிக்கப்படலை அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. இன்னொரு கேள்வி என்ன இருக்குன்னா, சரி, இன்று ஆக்கிரமிப்பு என்று இடிப்பவர்கள் எப்படி அவர்களுக்கு அந்த வீட்டுக்கு மின் வசதி, குடும்ப அட்டை, இது நிறைய அந்த வீடுகளுக்கு நம்ம ஒரு வீட்டு வரி இப்படி வச்சிருப்போம்ல, இதெல்லாம் எப்படி வந்து அரசாங்கம் அனுமதிச்சாங்க, எப்படி வீட்டுக்கிட்ட அனுமதிச்சாங்க அப்படின்ற கேள்வியை வந்து ஆஹ் seeman அவர்கள் வந்து எழுப்பியிருக்காங்க. அந்த பாதிக்கப்பட்ட இடத்துக்கு போய் அவரு மக்களோட களத்துல நிக்கிறாரு. பாருங்க, அதுதான் வந்து ஆயிரம் தான் இருந்தாலும் இங்க வந்து அதாவது Chennai வந்து திமுகவின் கோட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த கோட்டையில கூடிய யாரும் குரல் கொடுக்கல, தமிழ் தேசியவாதியான seeman அவர்கள் தான் குரல் கொடுத்துருக்காங்க. அதுவும் போல அவர் வந்து அடுக்கடுக்கான கேள்விகளை கேட்டிருக்காரு. அதாவது நீதிமன்றங்களே இங்க வந்து ஆக்கிரமிப்பு இருக்கு, பல அரசு கட்டடங்கள் ஆக்கிரமிப்பு, நீர்நிலைகளை ஆக்கிரமிச்சு தான் கட்டியிருக்காங்க. ஏங்க மெரினா கடற்கரை என்பது பொது பொது உடைமையா இல்லை, அங்கு எப்படி கல்லறை கட்டப்பட்டது அப்படின்ற கேள்வியை வச்சிருக்காரு. அதோட முக்கியமா வந்து இவர்களெல்லாம் வந்து ஏரி தூர் வாராங்க, ஏரி மேல ரொம்ப பற்றாளங்கன்னா நான் நம்புற மாதிரி இல்லை, பள்ளிக்கரணையே வந்து ஆஹ் குப்பைமேடாக்கி வச்சிருக்காங்க, இவர்கள் எப்படி நல்லாட்சி கொடுப்பாங்க அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. இன்னொன்னு பார்த்தீங்கன்னா, கூவம் நதியை வந்து அது வந்து கூவம் என்பது நன்னீர் ஓடக்கூடிய நதியா அல்லது சாக்கடை ஓடக்கூடிய ஆஹ் ஆறா அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுப்பியிருக்காரு. அது வந்து ஒரு நன்னீரா இருந்த பகுதி இன்னைக்கு சாக்கடையா இருக்கு. அப் அதற்கு பொறுப்பு யாரு? இந்த எழுபது ஆண்டுகளும் ஆட்சி செய்த இந்த திராவிட ஆட்சிகள் தானே காரணம் அப்படின்னு சொல்லி ரெண்டு அரசுமே ஆஹ் சாடி இருக்காரு. ஓட்டு கேட்டு வரும்போது அது வந்து ஆஹ் என்னதான் அது வந்து புறம்போக்கா தெரியலையா, பட்டா அதாவது ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதியா தெரியலையா அப்படின்ற கேள்வியும் கூடுதலா வந்து seeman அவர்கள் வந்து அரசை நோக்கி கேள்வி கேட்டிருக்காரு. அதாவது இப்ப பாருங்க, நாங்கள் வந்து ஆஹ் ஆதி தமிழ் குடிகளின் பாதுகாவலர் நாங்க தான், தலித்துகளின் பாதுகாவலர் நாங்க தான் அப்படின்னு சொல்லக்கூடிய யாரும் அங்க வரல. அண்ணன் ரஞ்சித் அண்ணன்லாம் எங்க போனாரு அப்படின்னு அவர் வந்து ஹம் Chennai யே நாங்க தான் அப்படின்னு சொல்லுவாரு. அண்ணே, நீங்க வந்து ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி ராஜராஜ சோழன் எங்க நிலத்தை புடுங்கிட்டாரு அப்படின்னு சொல்லி செத்து போனவரை பத்தி பேசுவீங்க. ஆனா உயிரோட இருக்கக்கூடிய உங்க பஞ்சம் நிலத்தை புடுங்கி ஆஹ் அறிவாலயம் கட்டிக்கக்கூடிய அந்த இடத்த பத்தி கேட்க மாட்டீங்க.
Chennai யில வந்து இது முதல் முறை அல்ல, பல முறை நம்ம தமிழ் குடி ஆதி தமிழ் குடிகளுடைய இடங்கள் வந்து பிடுங்கப்பட்டு அவர்கள் அப்புறப்படுத்தப்படுவது நடந்துகிட்டே இருக்கு. அதற்கெல்லாம் நீங்க இது வரைக்கும் ஆளும் அரசையோ எடுத்து கேள்வி கேட்டதா ஒண்ணும் இல்லை, இல்லை அந்த களத்துல நின்றதா நம்ம பார்க்கவும் இல்லை. அப்ப நீங்க எப்படிப்பட்ட அரசியல் செய்யறீங்க? அப்ப நாங்க தலித்துக்களை முன்னும் நான் வந்து ஒரு முற்போக்குவாதி, பட்டியல் சமூக மக்களின் உரிமையாளன் அப்படின்னு சொல்லி சும்மா வெளியில பேசிக்கிறீங்களா அப்படின்ற கேள்வி இன்னொன்னு இருக்கு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா குறிப்பா பாத்தீங்கன்னா அண்ணன் திமுகவினுடைய கூட இருக்கக்கூடிய அண்ணன் Thirumavalavan அவர்கள் வந்து தொடர்ந்து பாத்தீங்கன்னா அங்க பட்டியல் சமூக மக்களுக்கான வடகாடு பிரச்சனையா இருக்கட்டும், வேங்க இப்படி பல பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்கு. ஆனாலும் அண்ணன் வந்து போராட்டம் பண்ணுவாரு. யாரை எதிர்த்து போராட்டம் பண்ணுவாரு பாத்தீங்கன்னா காவல்துறை எதிர்த்து போராட்டம் பண்ணுவாரு. அதைத்தான் நேற்று ஆஹ் பத்திரிகையாளர் சந்திப்புல கூட அண்ணன் ஆதவ அர்ஜுனா அவரு கூட வந்து கேட்டிருந்தாரு. அண்ணன் Thirumavalavan வந்து இப்போ மாசத்துக்கு முன்னாடி போராட்டம் பண்றாங்க, காவல்துறை எதிர்த்து போராட்டம் பண்றாங்க. காவல்துறை யாருடைய கட்டுப்பாட்டுல இருக்கு? முதலமைச்சர் இருக்கு. இல்ல ஆளும் அரசை பத்தி கேள்வி கேட்கிறாருல, முதலமைச்சர் பேரை தான் அவர் அவர் பேசக்கூடிய அந்த பொதுக்கூட்டங்களை கண்டன ஆர்ப்பாட்டங்களை உச்சரிக்கிறாரா? அவர் உச்சரிப்பது இல்லையே. நானும் கவனிச்சிருக்கேன், அவர் பேச மாட்டாரு. இதே வந்து வேற பாஜகவோ அதிமுக இருந்தா அடிமை அரசு, அதிமுக பாஜக அடிமை அரசு, இப்ப சனாதனவாதி, ஆர் எஸ் எஸ் கைக்கூலி அப்படின்னு சொல்லி பேசுவார். ஆனா திமுகனா அப்படியே பங்குவாரு. ஆஹ் இப்படி போய்கிட்டு இருக்கு. அவரும் அதை பத்தி குரல் எழுப்புனதா, இதற்கு ஆதரவா குரல் கொடுத்ததா ஒன்றும் வரல, இல்ல எதிராக குரல் அரசு அரசுக்கு எதிராக குரல் கொடுத்ததா அப்படின்னு தெரியல. அது பாருங்க, ரெண்டு தலைமுறைகள், ஒரு தலைமுறை என்பது முப்பத்தி மூணு ஆண்டு அறுபது ஆண்டு காலம் அங்க வாழ்ந்துட்டாங்க. அவங்க திடீர்னு போக சொல்றது என்பது எவ்வளவு பெரிய ஒரு ஆஹ் கொடுமையான விஷயம் பாருங்க. தன்னுடைய தன்னுடைய அந்த பிறந்த மண்ணையும் அந்த இதையும் விட்டுட்டு போறோம்னா எல்லாத்துக்கும் எப்படி இருக்கும். ஆனா நம்ம இங்க இருந்து பாகிஸ்தான்காரனுக்கு வந்து நம்ம இரக்கம் பேசுவோம், ஆஹ் மனிதம் பேசுவோம். இப்ப சமீபத்துல கூட கோர்ட்டு வந்து நீதிமன்றம் வந்து ஹைகோர்ட் வந்து ஒரு தீர்ப்பு வழங்கினாங்க. இதான் இந்தியா ஒன்றும் சத்திரம் இல்ல, எல்லாரும் தங்கத்துக்கு அப்படின்னு சொல்லி ஒரு இலங்கை தமிழர் தொடுத்த வழக்குல அதுக்கு வந்து அண்ணன் சொல்லியிருந்தாரு, இதெல்லாம் வந்து மனிதாயமற்ற செயல் அப்படின்னு சொல்லி. ஆனா இங்க ஒரு மனிதாயமற்ற செயல் நடக்குதுன்னே அதை பத்தி பேசுங்க அண்ணன் Thirumavalavan. அப்ப வந்து இதையும் தொலைமைச்சு விட்டலாம் அப்படின்ற கேள்வியும் இருக்கு. கூடுதல் இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த இடத்துக்கு வந்து திமுகவே ஆதரிக்கக்கூடிய அண்ணன் may பதினேழு இயக்கத்தினுடைய தலைவர் thirumurugan Gandhi போயிருக்காரு. வாழ்த்துக்கள். நம்ம வந்து பல க கருத்துக்கள் முரண் இருந்தாலும் போயிருக்காரு. போய் களத்தோட மக்களோட ஆதரவு மக்களுக்கு ஆதரவா நின்று ஆனால் அரசாங்கத்தை நோக்கி கேள்விகள் கேட்டிருக்காரு. ஆஹ் இதை வந்து த நிப்பாட்டணும் ஆஹ் அப்படின்ற ஒரு கோரிக்கையும் அரசுக்கு வச்சிருக்காரு. இதுதான் திராவிட மாடல் ஆட்சியா, இதுதான் அப்பாவின் ஆட்சியா அப்படின்னு சொல்லி திமுக அரசுக்கு தன்னுடைய கேள்வி கணக்களையும் தொடுத்திருக்காரு. பாருங்க, பேசுவது படிக்கிறது ராமாயணம், இருக்கிறது பிள்ளையார் கோயில் கதையா. பகுத்தறிவு, சுயமரியாதை, ப பட்டு பட்டி சமூக விடுதலை, சமூக நீதி எல்லாம் பேசுவோம். ஆனா நாங்க சாராயம் விற்போம் பாருங்க, ஆதி தமிழ் குழுவை இடிப்போம். ஆஹ் எந்த ஒரு முன்னறிவிப்பும் இல்ல. போலீஸ் அவ்வளோ ஒரு அவ்வளோ அவ்வளோ பெரிய போ போலீஸ் அங்க குவிக்கப்பட்டிருக்காங்க. இப்ப யாருக்காக நீங்க ஆட்சி நடத்துறீங்க? மக்களால் மக்களுக்கு நடத்தப்படுற ஆட்சி மக்களாட்சி, அதுதான் நம்ம படிச்சது. ஆனா அங்க வந்து மக்களுக்காக ஆட்சி நடக்குதா? ஏழை எளிய மக்கள் எல்லாம் வதைக்கப்படுறாங்க. தொடர்ந்து விவசாயிகள் மீது குண்டாசு போடுறது, ஆர்வலர்கள் வெட்ட போடுறது, குத்த போடுறது, கொலை, இப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு. அப்புறம் எப்படி இங்க என்ன ஆட்சி நடக்குது கேட்டா நாங்க வந்து நல்லாட்சி கொடுக்குறோம், எங்கள் ஆட்சியில் எல்லாம் நல்லபடியா இருக்குன்னு சொல்லி நீங்க பெருமை பேசிக்கிறீங்க, விளம்பர ஆட்சி தான் நடக்குது அப்படின்றது நம்மளுடைய கருத்து. பாருங்க, உம் வருகின்ற தேர்தலில் நம்ம ஒரு பாடம் கத்துக்கிட்டா ஒரு பாடத்தை புகட்டணும், சரிங்களா? ஆஹ் நல்லதோர் கருத்துக்களை பகிர்வோம், நல்லதோர் சமுதாயத்தை படைப்போம். ஆஹ் என்னோட கருத்துக்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.